வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய கொத்தடிமைகள் என்ற சிறுகதை தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். அடைக்கலமும் அவன் மனைவி ஒரு மகனும் மத்திய பிரதேசத்துல ஒரு கிராமத்தில் மொழி கூட சரியாய் தெரியாத இடம், அதுலயும் அகர்வால் என்கிற ஒருவனிடம் கட்டிட தொழில்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு உழைச்சாலும் வேர்வை சிந்தி வேலை பார்த்தாலும் மாசம் ஐம்பது ரூபா தான் சம்பளம். இவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, ஆந்திர பிரதேஷ் பீகார்ல இருந்து வேலை பார்க்க வந்த அத்தனை பேருக்குமே அதான் சம்பளம். யாருக்கும் நாம கொத்தடிமைகளா இருக்கோங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு சுதந்திரம் பற்றி அவங்க சிந்திச்சதே இல்லை. அந்த கல்லுடைக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு புறம்போக்கு நிலத்துல குடிசை, அடுப்பெரிக்க இடம், விறகு சுள்ளி, காய்கறி கீரை பயிரிட இடம் இருந்தது. அங்கே அவங்க நாட்களை கழிச்சிட்டு இருக்காங்க. முதலாளி அகர்வாலோ நல்ல லட்சாதிபதி ஆயிட்டு இருக்கான். மிகுந்த செல்வாக்கு இருக்கு அவனுக்கு அந்த ஊர்ல. அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் கூட கைவசம் தெரிஞ்சு வச்சிருக்கான் தன்னோட தொழில முன்னேறதுக்காக. இப்படி நாட்கள் நகர்ந்துட்டு இருக்கும் போதுதான் முதலாளி அகர்வால் ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிடுறாரு. அந்த சமயம் ஒரு கட்சியின் எம்பி ஒருவர் மத்திய பிரதேஷ் போபாலுக்கு ஒரு விழாவுக்கு வந்தவர் மலைப்பகுதியில ஆதிவாசிகளை சுத்தி பார்க்க வராரு. அந்த இடத்துல அடைக்கலம், அவன் மனைவி குசையம்மாள், மகன் ஆரோக்கியம் மூணு பேரும் கல்லடைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்த எம்பி முத்தரசு தமிழ்ல யாரோ பேசுறதை கேட்டு, இந்த கண்காணாத மத்திய பிரதேஷ் வனத்துல தமிழ் குரல் கேக்குதுன்னு ஆச்சரியத்தோட, அடடே நீங்களாம் நம்ம ஊரு தானான்னு கேக்குறாரு. சேலத்து பக்கம் ஐயா, இங்க வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுதுன்னு அடைக்கலம் சொல்றான். இந்த வேலைக்கா இவ்வளோ தூரம் வந்தீங்க? சரி எவ்வளோ சம்பளம் மூணு பேருக்குன்னு எம்பி கேக்குறாரு. ஐம்பது ரூபாய் ஐயான்னு சொல்றான் அடைக்கலம். மூணு பேருக்கும் ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் எப்படி பத்தும்னு கேக்குறாரு. மூணு பேருக்கும் மொத்தமுமே ஐம்பது ரூபாய் தான் ஐயான்னு சொல்றான் அடைக்கலம். ஐயோ இது எப்படி பத்துன்னு கேக்குறாரு எம்பி. போதுமோ போதாதோ அவ்வளோதாங்க ஐயா, ஒன்னும் பேச முடியாதுன்னு சொல்றான் அடைக்கலம். சரி உங்க முதலாளி பேர் என்னன்னு கேக்குறாரு. அடைக்கலம் சொல்ல தயங்குறான். சும்மா சொல்லுப்பா, என்னால உன் வேலை ஒன்றும் கெடாதுன்னு சொல்றாரு எம்பி. அடைக்கலம் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே அக்கம் பக்கத்தை பார்த்துட்டு தனிச்ச குரல்ல அகர்வால் ஐயா தாங்கன்னு பதில் சொல்றான். எம்பி முத்தரசு அங்க எதுவுமே சொல்லல. ஆனா அவர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து அவங்க பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. எம்பி ஊருக்கு திரும்பினதும் பார்லிமெண்ட் எலெக்ஷனும் வரப்போகுது. தன்னால ஈஸியா ஜெயிக்க முடியாது, மக்களை நம்ப வைக்க ஏதாவது பெருசா பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த அடுத்த வாரங்கள்லயே எம்பி பேசினது நாளிதழ்கள்ல பிரபலமா வெளியாகுது.
சுதந்திரம் பெற்று பல ஆண்டுகள் ஆகியும் கொத்தடிமைகள் இன்னும் இருக்காங்க, அவங்கள மீட்டெடுக்க போறேன்னு செய்திகள் வெளியாகுது. அடுத்த வாரமே எம்பி முத்தரசு வட மாநிலத்துக்கு போய் கொத்தடிமைகளாயிருக்கும் தமிழர்களையும் அடைக்கலம் குடும்பத்தையும் மீட்டெடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு. இது எல்லாமே புகைப்படங்களா செய்திகளா நாளிதழ் பத்திரிகையில வருது. அடைக்கலம் வேணாயா, நாங்க இங்கே கஞ்சி குடிச்சிட்டு வாழ்ந்துடுறோம்னு சொல்லியும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் மீட்டெடுக்கலைன்னா நான் மனிதனே இல்லைன்னு எம்பி சொல்ற செய்தியும் பரபரப்பா வெளியாகுது. தமிழ்நாடு வந்து அடைக்கலம் குடும்பத்துக்கு எம்பி வீட்டு கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்க வச்சு நல்ல உணவு, தேநீர் எல்லாம் வழங்கப்படுது. இந்த செய்தியும் நாளிதழ்ல முதல் பக்கத்திலேயே வெளிவருது. எல்லா மேடை பேச்சிலையும் எம்பி முத்தரசு கொத்தடிமைகள் மீட்பு பற்றியும் அடைக்கலம் பற்றியும் பெருமை பேசுறாரு. என் வாழ்வை இனி இவர்களுக்கு அர்ப்பணிக்க போறேன்னு எம்பி அறிக்கை விடுறாரு. ஆயிரக்கணக்கான மக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்யறாங்க. இப்படி தேர்தல் முடிகிற வரைக்கும் அடைக்கலம் குடும்பத்துக்கு ராஜ உபச்சாரம் நடக்குது. தேர்தல் முடிஞ்சோன நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறான் அடைக்கலம். தேர்தலும் முடியுது. முத்தரசு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறான். வெற்றி விழா நடக்குது. அங்க அடைக்கலம் குடும்பத்தை யாருமே கண்டுக்கல. இன்று நான் பெற்ற வெற்றி என் தலைவர் தந்தது, மக்கள் உங்களால் தான் இது நிகழ்ந்ததுன்னு பேசுறான் முத்தரசு. கூட்டம் முடிஞ்சோன தலைவர் முத்தரசு இவர்கள் குடித்து விட்டு மீதம் வைத்த சோடாவை கெஞ்சி கேட்டு குடிக்க சில கூட்டம் நிக்கிறத பார்த்த அடைக்கலத்தோட மனைவி அடைக்கலத்திட்ட சொல்றா, நாம தான் ரொம்ப கேவலமா கொத்தடிமைகளா இருந்தோனா இங்க வந்து பார்த்தா எச்சி சோடாவுக்கு அடிச்சுக்கிற இந்த மக்கள் நம்மளை விட பெரிய கொத்தடிமைகளா இருப்பாங்க போலயேன்னு சொல்றா. அந்த விழா முடிஞ்ச மூணாவது நாள் நூறு ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்க போலாம், உங்க உதவிக்கு ரொம்ப நன்றின்னு அடைக்கலம் குடும்பத்தை பார்த்து முத்தரசு சொல்றான். வேலை ஏதாச்சும் போட்டு கொடுங்கயான்னு அடைக்கலம் கேட்கறான். அரசு தேவையானதை செய்யும், கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போயிடுறான் முத்தரசு. அடைக்கலம் மூணு மாசம் தமிழ்நாட்டிலேயே வேலை தேடி சரியா எதுவும் புலப்படல. மறுபடி மத்திய பிரதேஷ் அகர்வால்கிட்டயே போறாங்க. முதல்ல அடிச்சு விரட்டின அகர்வால் கடைசியில போனா போகுதுன்னு வேலை தரான். ஆனா நடந்ததுக்கு தண்டனையா ஐம்பது ரூபாய் இருந்த சம்பளத்தை நாற்பது ரூபாயா குறைச்சிட்டான். ஆனா என்ன, தங்க இடம், அடுப்பெரிக்க விறகு, குடிசையை சுற்றி காய்கறி கீரை பயிரிட இடமும் கிடைக்குது. அடைக்கலம் குடும்பம் மறுபடி சுதந்திரமா இருக்கிறத உணர்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் முத்தரசோட இருந்த நாட்கள் தான் நாம கொத்தடிமையா இருந்தோம்னு நினைக்கிறாங்க. கொத்தடிமைத்தனத்துக்கு விடுதலை தரேன்னு சொல்லி இன்னொரு கொத்தடிமைகளாதான் இங்க பல பேர் மாத்தப்படுறாங்களே தவிர நிஜமான சுதந்திரம் விடுதலை யாருமே இங்க வாங்கி தரதில்லை. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.